வணக்கம். இப்போ வந்து மழைக்காலம், செப்டம்பர் மாதம். ஸோ இங்கே வந்து ஒரு காளான் முளைச்சிருக்குது பாருங்கள், நல்ல பெரிய காளான். 2 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சிது இந்த ஏரியாவில். ஸோ இது வந்து ஒரு 40க்கு 60 அடி உள்ள ஒரு பண்ணைக்குட்டை. இந்த இடத்த முதல் முறையாக இப்படி ஒரு காளான் பார்க்குற, நல்ல பெரிய காளான். பெரும்பாலும் காளான் வந்து காலையில் வந்து முளைச்சி வரும். கொஞ்ச நாள் வெயில் இருந்தால் கொஞ்ச நேரத்துலேயே அது வந்து நம்ம எடுக்காட்டி புழு பிடிச்சிரும். இது எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம் பாருங்கள். முதல்ல காளான் எடுப்போம். இந்த காளான் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் ஈர கம்மியாக இருக்குது, அதனால் உடையாமல் எடுக்க வேணும். லேசாக மண்ணை பறித்து விட்டுட்டு எடுத்தால் தான் நமக்கு வந்து முழுசாக காளான் கிடைக்கும், உடையாமல் சேதம் இல்லாமல் கிடைக்கும். இல்லாட்டி கொஞ்சம் உடஞ்சி காளான் சேதமாயிரு, மண்ணுக்குள்ளே போயிடும். அப்பவுமே கொஞ்சம் சேதமாயிருச்சு.